ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவத்கீதை உண்மையுருவில் அத்தியாயம் ஒன்று. அத்தியாயத்தின் தலைப்பு கர்மயோகம், பதம் பத்து. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ சி பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: படைப்பின் ஆரம்பத்தில் மனித குலங்களையும் தேவர்களையும் விஷ்ணுவிற்கான யாகங்களுடன் சேர்த்து அனுப்பிய பிரஜாபதி, யாகங்களை செய்து சுகமாக இருங்கள், ஏனெனில் மகிழ்ச்சியான வாழ்விற்கும் முக்திக்கும் தேவையான அனைத்தும் இந்த யாகங்களால் அடையப்பெறும் என்று கூறி அவர்களை ஆசீர்வதித்தார். பொருளுரை: பகவான் விஷ்ணுவால் உண்டாக்கப்பட்ட இப்பௌதிக உலகம் முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பிச் செல்ல கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள ஒரு வாய்ப்பாகும். பரமபுருஷ பகவான் கிருஷ்ணருடனான அல்லது விஷ்ணுவுடனான தங்களது உறவை மறந்த காரணத்தால் ஜட உலகில் உள்ள அனைத்து உயிர்வாளிகளும் பௌதிக இயற்கையால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளனர். வேதசைவர் அகம் ஏவ வித்யா ஏவ வித்யா என்று பகவத்கீதையில் கூறியுள்ளபடி இந்த நித்தியமான உறவை புரிந்து கொள்ள நமக்கு உதவவே வேத கொள்கைகள் இருக்கின்றன. வேதங்களின் நோக்கம் கிருஷ்ணரை புரிந்து கொள்வதே என்பதை அவரே கூறுகிறார். வேதங்களில் பதிம் விஸ்வஸ்யாத்மே விஸ்வஸ்யாத்மேஸ்வரம் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே எல்லா ஜீவராசிகளுக்கும் பரமபுருஷ பகவானான விஷ்ணுவே இறைவனாவார். ஸ்ரீமத் பாகவதத்திலும் இரண்டு நான்கு இருபதில் ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமி பதி என்னும் வார்த்தையை கொண்டு பகவானை பல வழிகளில் விவரிக்கின்றார். பிரஜாபதி என்பது பகவான் விஷ்ணுவை விஷ்ணுவை குறிக்கும்.
அவரே எல்லா ஜீவன்களுக்கும் எல்லா உலகங்களுக்கும் எல்லா அழகிற்கும் இறைவன், எல்லாரையும் காப்பவர். விஷ்ணுவின் திருப்திக்காக யாகங்களை செய்வதன் மூலம் கட்டுண்ட ஆத்மாக்கள் இவ்வுலகில் இருக்கும் வரை கவலைகளின்றி கவலைகளின்றி மிகவும் சௌகரியமாக வாழ்ந்து பின்னர் தற்போதைய பௌதிக உடலை விட்ட பின் இறைவனின் திருநாட்டை அடைய முடியும். அத்தகைய யாகங்களை எப்படி செய்வது என்பதை கற்றுக்கொள்ளும் வகையில் இறைவன் இவ்வுலகினை படைத்துள்ளார். கட்டுண்ட ஆத்மாக்களுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ள நிகழ்ச்சி இதுவே. யாகங்களை செய்வதால் கட்டுண்ட ஜீவன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கிருஷ்ண உணர்வு உடையவர்களாகி எல்லா வகையிலும் தெய்வீகமாகி தெய்வீகமாகின்றனர். தற்போதைய கலியுகத்தில் சங்கீர்த்தன யக்ஞம், அதாவது பகவானின் திருநாமங்களை பாடுதல், வேத சாஸ்திரங்களில் சிபார்சு செய்யப்பட்டுள்ளது. இந்த யுகத்தைச் சேர்ந்த எல்லா மனிதர்களையும் விடுவிப்பதற்காக இந்த திவ்யமான வழிமுறை பகவான் சைதன்ய சைதன்யரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. கிருஷ்ண உணர்வும் சங்கீர்த்தன யாகமும் ஒன்றோடு ஒன்று நன்றாக ஒத்துப்போகக்கூடியவை. பகவான் கிருஷ்ணரின் பக்த ரூபம் அல்லது பகவான் சைதன்யர் ஸ்ரீமத் பாகவதத்தில் பதினொன்று ஐந்து முப்பத்தி ரெண்டில் சங்கீர்த்தன யக்ஞத்தின் முக்கிய குறிப்புடன் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இக்கலியுகத்தில் தனது சகாக்களுடன் தோன்றும் பகவானை போதுமான நல்லறிவு படைத்தோர் சங்கீர்த்தன யாகத்தினால் வழிபடுவர். வேத இலக்கியங்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள மற்ற யாகங்களை செய்தல் தற்போதைய கலியுகத்தில் எளிதல்ல. ஆனால் சங்கீர்த்தன யாகமோ மிக எளிதாகவும் எல்லா நோக்கங்களுக்கும் உகந்ததாகவும் உள்ளது. இது பகவத்கீதையிலும் ஒன்பது பதினான்கில் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. பதம் பதினொன்று. மொழிபெயர்ப்பு. யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பர். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையேயான இத்தகு ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம். பொருளுரை. தேவர்கள் இப்பௌதிக உலகின் விவகாரங்களை நிர்வாக நிர்வாகிப்பதற்காக சக்தி அளிக்கப்பட்டவர்கள். ஒவ்வொரு உயிர்வாளியின் உடலையும் ஆத்மாவையும் தக்க வைப்பதற்கு தேவையான காற்று, ஒளி, நீர் மற்றும் பலவற்றை விநியோகிக்க வேண்டிய பொறுப்பு அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த எண்ணிலடங்காத உதவியாளர்களான தேவர்கள் அனைவரும் பரமபுருஷ பகவானின் உடலில் உள்ள பல்வேறு பாகங்கள் ஆவர்.
அவர்களது இன்பத் துன்பங்கள் மனிதரால் நடத்தப்படும் யாகங்களை பொறுத்தது. சில யாகங்கள் குறிப்பிட்ட தேவர்களை திருப்தி செய்வதற்காக செய்யப்படுபவை. இருப்பினும் அத்தகைய யாகங்களிலும் பகவான் விஷ்ணுவே முதன்மையானவராக வழிபடப்படுகிறார். எல்லாவித யாகங்களையும் அனுபவிப்பவர் கிருஷ்ணரே என்பது பகவத்கீதையிலும் கூறப்பட்டுள்ளது. எனவே எல்லா யாகங்களின் இறுதி குறிக்கோள் யக்ஞபதியை திருப்திப்படுத்துவதே யாகும். இத்தகைய யாகங்கள் முறையாக நடத்தப்பட்டால் வெவ்வேறு துறைக்கு பொறுப்பேற்றுள்ள தேவர்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைவர். இயற்கையின் தேவைகளுக்கு பஞ்சம் என்பதே இருக்காது. யாகங்களை செய்வதால் சில உப விளைவுகள் ஏற்படுகின்றன என்ற போதிலும் இறுதியில் யாகங்கள் பௌதிக பந்த பந்தத்திலிருந்து முக்தி கொடுப்பதற்கு உண்டானவையே. யாகங்களை செய்வதால் எல்லா செயல்களும் தூய்மை அடைகின்றன என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. யாகம் செய்வதால் உணவு தூய்மை அடைகிறது. தூய்மையான உணவை உட்கொள்வதால் வாழ்க்கை தூய்மையாகிறது. தூய்மையான வாழ்வினால் ஞாபகத்தை கொடுக்கும் நுண்ணிய திசுக்கள் தூய்மையடைகின்றன. மேலும் ஞாபகம் புனிதமடைந்த பின்பு ஒருவன் முக்தியின் பாதையை பற்றி நினைக்க முடியும். இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து தற்கால சமுதாயத்தின் அவசிய தேவையான கிருஷ்ண உணர்விற்கு வழிகாட்டுகின்றன. பதம் பன்னிரண்டு. பல்வேறு வாழ்க்கை தேவைகளின் அதிகாரிகளான தேவர்கள் யாகங்களால் திருப்தியடைந்து உங்களுக்கு வேண்டியவற்றையெல்லாம் அளிக்கின்றனர். இத்தகு அன்பளிப்புகளை பதிலுக்கு அவர்களுக்கு படைக்காமல் அனுபவிப்பவன் நிச்சயமாக திருடனே யாவான். பொருளுரை: பரமபுருஷ பகவானான விஷ்ணுவின் சார்பில் வாழ்க்கை தேவைகளை வழங்கும் அதிகாரிகளே தேவர்கள். எனவே நியமிக்கப்பட்ட யாகங்களின் மூலம் அவர்கள் திருப்திப்படுத்தப்பட வேண்டும். வெவ்வேறு வகையான தேவர்களுக்கு வெவ்வேறு வகையான யாகங்கள் வேதங்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. ஆனால் இறுதியில் எல்லா யாகங்களும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படுகின்றன. முழுமுதற் கடவுளை பற்றி புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கு தேவர்களுக்கான யாகங்கள் விதிக்கப்பட்டுள்ளன. மக்களின் பலதரப்பட்ட குணங்களுக்கு ஏற்ப பல்வேறு வகையான யாகங்கள் வேதங்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. தேவர்களை வழிபடுவதும் கூட மனிதர்களின் வெவ்வேறு குணங்களுக்கு ஏற்பவையே. உதாரணமாக, மாமிசம் உண்பவர்களுக்கு இயற்கையின் கோர சக்தி உருவமான காளியை வழிபடுவதும், வழிபாட்டு தலத்தில் மிருகபலி கொடு கொடுப்பதும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. ஆனால் சத்வகுணத்தில் இருப்பவர்களுக்கு விஷ்ணுவை வழிபடும் திவ்யமான முறை ப பரிந்துரைக்கப்படுகிறது. ஆனால் மொத்தத்தில் எல்லா யாகங்களுமே படிப்படியாக திவ்ய நிலைக்கு ஏற்றப்பெறும் நோக்கத்துடன் ஏற்பட்டவையாகும். சாதாரண மக்களுக்கு குறைந்தபட்சம் பஞ்ச மகா யக்ஞம் எனப்படும் ஐந்து முக்கிய யாகங்கள் இன்றியமையாதவையாகும். மனித சமுதாயம் வாழ்வதற்கு தேவையானவை அனைத்தும் இறைவனின் பிரதிநிதிகளான தேவர்களாலேயே அளிக்கப்படுகின்றன என்பதை அறிவது அவசியம். யாரும் எதையும் உண்டாக்க முடியாது. உதாரணத்திற்கு மனித சமுதாயத்தின் உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ளுங்கள். சர்வகுணத்தில் உள்ளவர்களுக்கான தானியங்கள், பழங்கள், காய்கறிகள், பால், சர்க்கரை முதலியவை மட்டுமின்றி அசைவ உணவு உண்பவர்களுக்கான புலால் உட்பட எதுவும் மனிதரால் படைக்கப்படுவது அல்ல. மேலும் வெப்பம், ஒளி, நீர், காற்று போன்ற வாழ்க்கை தேவைகளும் மனித சமுதாயத்தால் படைக்கப்பட முடியாதவை. பரமபுருஷரான இறைவன் இல்லையெனில் வேண்டிய மதியொளி, மழை, தென்றல் என எதுவுமே இருக்க முடியாது.
ஒளி சூ
இவையின்றி மனிதன் வாழ இயலாது. நமது வாழ்வு இறைவனால் அளிக்கப்படும் பொருள்களை நம்பி இருப்பது மிக தெளிவு. நமது உற்பத்தி தொழிற்சாலைகளுக்கு தேவையான உலோகங்கள், கந்தகம், பாதரசம், மாங்கனீஸ் மற்றும் பல எண்ணற்ற கச்சா பொருள்களும் கூட பகவானால் வழங்கப்படுவதேயாகும். ஜடவாழ்வின் போராட்டங்களிலிருந்து முக்தி பெறுவது என்னும் இறுதி குறிக்கோளுக்கு வழிவகுக்கும் தன்னுணர்வை அடைவதற்காக இறைவனின் பிரதிநிதிகளால் விநியோகிக்கப்படும் பல்வேறு பொருள்களை சரிவர பயன்படுத்தி நாம் நமது உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். வாழ்வின் குறிக்கோள் யாகங்களை செய்வதால் அடையப்படுகிறது. மனித வாழ்வின் குறிக்கோளை மறந்து பகவானின் பிரதிநிதிகளால் அளிக்கப்படும் பொருள்களை பொருள்களை புலனுகர்ச்சிக்காக ஏற்று பௌதிக வாழ்வில் மென்மேலும் சிக்கிக் கொண்டால் நிச்சயமாக நாம் திருடர்களாகி விடுகிறோம்.
திருட.
அதனால் பௌதிக இயற்கையின் சட்டத்தால் தண்டிக்கப்படுகிறோம். திருடர்களின் சமுதாயம் ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. ஏனெனில் அவர்களது வாழ்வில் குறிக்கோள் எதுவும் இல்லை.
பௌதிக திருடர்களின் வாழ்வில் எவ்வித இறுதி இறுதி குறிக்கோளும் கிடையாது. யாகங்களை செய்வதற்கான அறிவில்லாத அத்தகையோர் புலனின்பத்தால் மட்டுமே வழி நடத்தப்படுகின்றனர். இருப்பினும் பகவான் சைதன்யரால் தொடக்கி வைக்கப்பட்ட சங்கீர்த்தன யாகம் கிருஷ்ண உணர்வின் கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளும் முன்வரும் அனைவரும் பயிற்சி செய்யக்கூடிய மிக எளிமையான யாகமாகும். பதம் பதிமூன்று. மொழிபெயர்ப்பு. யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லாவிதமான பாவங்களிலிருந்து விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள். பொருளுரை. கிருஷ்ண உணர்வில் இருப்பவர் அல்லது பரமபுருஷரின் பக்தர் சந்தஸ் என்று அழைக்கப்படுகின்றனர். பிரம்ம சம்ஹிதையில் ஐந்து முப்பத்தெட்டில் கூறப்பட்டிருப்பது போல அவர்கள் எப்போதும் இறைவனின் மீது காதல் கொண்டவர்கள். பரமபுருஷ பகவானுடன் காதல் கொண்டவர்கள் சந்தஸ் என்று அழைக்கப்படுகின்றனர். இறைவனான கோவிந்தன் அல்லது முகுந்தன் அல்லது ஸ்ரீ கிருஷ்ணருக்கு முதலில் படைக்காமல் அவர்கள் எதையுமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே இத்தகு பக்தர்கள் எப்போதுமே ஸ்வரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அர்ச்சனம் போன்ற பக்தி நெறிகளின் மூலம் யாகங்களை செய்கின்றனர். ஜட உலகின் எல்லா விதமான பா பாவத் தொடர்புகளின் களங்கங்களிலிருந்தும் இந்த யாகங்கள் அவர்களை காப்பாற்றுகின்றன. நாவின் ருசிக்காக உணவு சமைக்கும் மற்றவர்களோ திருடர்கள் மட்டுமல்ல, பாவத்தை உண்பவர்களும் ஆவர். பாவியாகவும் திருடனாகவும் இருப்பவன் எப்படி மகிழ்ச்சியை அடைய முடியும்? எனவே மக்கள் எல்லா விதத்திலும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமெனில் பூரண கிருஷ்ண உணர்வோடு சங்கீர்த்தன யாகம் செய்யும் எளிய முறை கற்றுத்தரப்பட வேண்டும். இல்லையேல் உலகில் அமைதியோ இன்பமோ இருக்க முடியாது. ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீ பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனந்தே ஹரி ஹரி போல்.